வணக்கம். அனைத்து சிறுவர்களுக்கும் சிறுவர் தின வாழ்த்துக்கள். சிறுவர் உரிமை என்பது ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமைகள் ஆகும். இதில் பாதுகாப்பு, கல்வி, ஆரோக்கியம் மற்றும் பாகுபாடின்றி நடத்தப்படும் உரிமை போன்றவை அடங்கும். சிறுவர் உரிமை என்பது அனைத்து வகையான துஷ்பிரயோகங்கள், சுரண்டல்கள் மற்றும் வன்முறைகள் இருந்து பாதுகாக்கப்படும் உரிமை. இலவசம் மற்றும் கட்டாய கல்வியை பெறும் உரிமை. இதன் மூலம் குழந்தைகள் தங்கள் திறன்களை வளர்த்து கொள்ள முடியும். ஆரோக்கியமான வாழ்க்கை மற்றும் மருத்துவ வசதிகளை அணுகும் உரிமை. சமத்துவம், இனம், மதம், பாலினம் மற்றும் வேறு எந்த பின்னணிக்கும் அடிப்படையிலான பாகுபாடின்றி நடத்தப்படும் உரிமை. சமூகத்தில் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கும் மற்றும் பங்கேற்கும் உரிமை என்பன அடங்கும். சிறுவர் பாதுகாப்பு என்பது வெறும் அரசாங்கத்தின் கடமை மட்டும் அல்ல. அது குடும்பங்களின், சமூகத்தின் மற்றும் ஒவ்வொரு குடிமகனின் பொறுப்பு ஆகும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அன்புடன் கவனித்து, அவர்களின் பிரச்சனைகளை கவனித்து பாதுகாப்பான சூழலை உருவாக்க வேண்டிய அவசியம். கல்வி நிறுவனங்கள் சிறுவர் உரிமைகள் தொடர்பான விழிப்புணர்வை பரப்ப வேண்டும். நாட்டின் சிறந்த எதிர்காலம் இன்றைய சிறுவர்களின் பாதுகாப்பிலும் அவர்களின் உரிமைகள் மதிக்கப்படுவதிலும் கூட தங்கியிருக்கிறது என்பதை எவரும் மறுக்க முடியாது. சிறுவர்கள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் கல்வி மற்றும் ஆரோக்கியம் நிறைந்த சூழலில் வளர்ந்தால்தான் அவர்கள் நாளைய தலைவர்களாக மாற்ற முடியும். ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் சிறுவர்களே நாடு காக்கும் தலைவர்களாக நாளை மலரப்போகின்றார்கள். அதை உணர்ந்து அரசாங்கம், சமூகம், பெற்றோர், ஆசிரியர் தங்கள் பொறுப்புணர்வை உணர்ந்து செயல்பட வேண்டும். அனைவரும் தங்களின் பொறுப்புடன் செயல்பட்டு சிறுவர்களுக்கான பாதுகாப்பான மகிழ்ச்சியான உலகை வழங்குவோம். இன்றைய சிறுவர் தினத்தில் யாவரும் ஏற்றுக்கொண்டு சிறுவர்களை ம மகிழ்விப்போம். நாளை அவர்களே நம்மை தாங்கும் தூண்கள் ஆவார்கள். நன்றி.